அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பாராளுமன்ற தேர்தலுக்காக ஒரு சில கட்சிகளுடன் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதாவது பழனிசாமி பிதற்றுவதற்கெல்லாம் நாம் பதில் சொல்லி நம்ம நேரத்தை வீணடிக்க வேணாம். மக்கள் மன்றத்திலே அவர்கள் தோலுரிக்கப்படுக போகின்ற காலம் வெகு விரைவில் வரும். தீயவர்களிடமிருந்து அம்மாவின் இயக்கத்தை மீட்டெடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். யாரோ ஒரு சில நிர்வாகிகளை வேண்டுமானால் காசு கொடுத்து விலைக்கு வாங்கலாம். இந்த உண்மையான தொண்டர் கூட்டத்தை யாராலும் விலைக்கு வாங்க முடியாது. விடியல் வரும்னு நினைச்சு ஆட்சி கொடுத்தாங்க. இன்றைக்கு திமுக ஒரு விடியாத ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறது. வெள்ளூர் மண்டல தொகுதி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளை சந்தித்து தேர்தல் பணியை விரைந்து செய்திடுவதற்காக அவர்களை எல்லாம் சந்தித்து இந்த கூட்டத்தில் சந்திப்பதற்காக இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. நானும் அவரும் ஆறு மாதங்களுக்கு முன்பே இனி வருங்காலத்தில் இணைந்து பணியாற்றணும்னு முடிவெடுத்திருக்கோம். அதான் உங்களுக்கு தெரியுமா?
பாஜகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதாகவும் பத்து தொகுதிகள் நீங்க கேட்கறதாகவும்.
அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பாராளுமன்ற தேர்தலுக்காக ஒரு சில கட்சிகளுடன் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் நல்லபடியாக முடிந்த பிறகு சொல்வதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கு அழகாக இருக்கும் என்று கருதுகிறேன். கூட்டணி முடிவானால் முடிவான பிறகு உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன்.
சார், இன்னும் சில நாட்கள்ல வந்து ஓபிஎஸ் வந்து சிறைக்கு செல்வார் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அதுக்கு கவுண்டரா வந்து ஓபிஎஸ் சொல்றாரு, அவரு தான் சீக்கிரம் போவார், ஏன்னா அவருடைய நான் முதலமைச்சரா இருக்கும்போது அவரோட ஃபைலுக்கெல்லாம் நான் தான் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு ஓபிஎஸ் சொல்லி கவுண்டர்.
அதாவது பழனிசாமி பிதற்றுவதற்கெல்லாம் நாம் பதில் சொல்லி நம்ம நேரத்தை வீணடிக்க வேணாம். அம்மாவின் இயக்கத்தை கையகப்படுத்தி வைத்திருப்ப அந்த சுயநலவாதிகள் மக்கள் மன்றத்திலே அவர்கள் தோலுரிக்கப்படுக போகின்ற காலம் வெகு விரைவில் வரும். தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு துரோகத்திற்கு ஆதரவாக இருக்க மாட்டார்கள். துரோகம் செய்தவர்கள் அதற்கான பலனை அனுபவிக்கின்ற காலம் வருங்காலத்தில் வரும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
அதே போல நேற்று நடைபெற்ற ப்ரோக்ராம்ல பிரதமர் வந்து தமிழகத்துல நடந்த மழை வெள்ளத்தை வந்து தேசிய அறிவிப்பார்னு எதிர்பார்த்த சமயத்துல தமிழக மக்கள் பெருத்த ஏமாற்றத்தை கண்டது.
அதாவது சென்னை மற்றும் சுற்றுப்புற மாவட்டங்கள், அதுபோல திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் வரலாறு காணாத வெள்ளம் மற்றும் மழையால மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, ஆடு மாடுகள் இழந்திருக்கிறது, வீடுகளை இழந்திருக்கிறார்கள். பொருளாதார ரீதியாக பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு தேவையான நிதியை கொடுத்து மக்களுக்கு அது சென்றடைவதற்கான அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் உங்கள் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது ஒரு சில கட்சிகளுடன் நாங்கள் கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பது உண்மைதான். அதெல்லாம் முடிவுக்கு வந்த பிறகு சொல்கிறேன். நல்ல மனிதர், உடல்நல குறைவால் அவர் அவரது மரணம் உண்மையிலேயே வருத்தம் அளிக்கிறது. ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். அதை ஏற்றுக்கொள்வது கொள்ளாததும் மக்கள் கையில் தான் இருக்கிறது. அதை பற்றி நாம் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
முந்தைய காலங்கள்ல அதிமுகவை மீட்டெடுப்போம்னு ஒரு கோ- கேள்வி எழுப்பிட்டே இருந்தீங்க. தற்போதைய நிலவரம் என்ன சார்?
இப்ப நான் பேசுறப்ப நீங்க கேட்டுருக்கீங்களே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மீண்டும் அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருவதற்காகவும் தீயவர்களிடமிருந்து அம்மாவின் இயக்கத்தை மீட்டெடுப்பதற்காகவும் உருவாக்கப்பட்ட இயக்கம்.
அப்பதான் உள்ள
எங்கள் அந்த கொள்கையிலிருந்து லட்சியத்திலிருந்து நாங்கள் என்றைக்கும் பின்வாங்க மாட்டோம். பார்க்குறீங்க, இரண்டு பொது தேர்தல்களில் எங்களால் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் எவ்வளவு ஆர்வமாக சிறப்பாக இந்த தொகுதியிலிருந்து நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள் என்பது தெரியும். இதெல்லாம் வந்து காசுக்காக வந்த கூட்டம் இல்லை, இதெல்லாம் கொள்கைக்காக என்னோடு பழனிசாமி ஆளுங்கட்சியாக இருந்த காலத்திலே அதையெல்லாம் ஆளுங்கட்சி பலனையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என்னோடு பயணிக்கின்ற கூட்டம். யாரோ ஒரு சில நிர்வாகிகளை வேண்டுமானால் காசு கொடுத்து விலைக்கு வாங்கலாம். இந்த உண்மையான தொண்டர் கூட்டத்தை யாராலும் விலைக்கு வாங்க முடியாது. இவர்களுடைய துணையோடு நாங்கள் எங்கள் லட்சியத்திலே வெற்றி பெறுவோம்.
தற்போதைய திமுக ஆட்சியை பற்றி
அவர் எடப்பாடியோடு சென்றது தவறு என்பதை உணர்ந்துதான் இன்றைக்கு எடப்பாடியிலிருந்து அம்மாவின் தொண்டர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவர் எங்களோடு இணைந்து போராடி இருக்காரு. அதை பற்றி திரும்பி திரும்பி பேசிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
வரும் நாடாளுமன்ற
அது அவங்கள்ட்ட தான் நீங்க கேட்கணும்.
வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஆகியோருடைய ஊழல் பட்டியலை விரைவில்
சார், தற்போதைய திமுக ஆட்சியோட
நாங்களும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இன்றைக்கு ஆளுகின்ற கட்சி மக்கள் விரோத ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பழனிசாமி ஆட்சியுடைய அவலங்கள் எல்லாருக்கும் தெரியும். பழனிசாமியோட ஊழல் ஆட்சியினாலதான் இன்றைக்கு மக்கள் கோபப்பட்டு திமுக கையில விடியல் வரும்னு நினைச்ச ஆட்சி கொடுத்தாங்க. இன்றைக்கு திமுக ஒரு விடியாத ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் வாக்குறுதிகளை கூட அவர்கள் நிறைவேற்ற மனம் இல்லாமல் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதற்கெல்லாம் மாற்று சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை வருங்காலத்திலே மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.